குரு பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் யுவஸ்ரீ விஷ்ணு சித்தன். நம்ம சேனலில் சொல்லுகின்ற ஆன்மீக தகவல்கள், ராசி பலன் இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இப்போ பஞ்சாங்க குறிப்புகள் குறித்து பார்க்கலாம். நவம்பர் மாதம் 24ஆம் தேதி, இன்றைய கிழமை திங்கட்கிழமை, கார்த்திகை மாதம் 8ஆம் தேதி. இன்றைய சூரிய உதயம் காலை 6:15 மணிக்கு உதயமாகின்றது. இன்றைய திதி இரவு 7:23 மணி வரை சதுர்த்தி திதி, அதற்கு பின்பாக பஞ்சமி திதி இருக்கின்றது. இன்றைய நட்சத்திரம் இரவு 8:40 மணி வரை பூராடம் நட்சத்திரம், அதற்கு பின்பாக உத்ராடம் நட்சத்திரம் இருக்கின்றது. இன்றைய தினத்தில் இரவு 8:40 மணி வரை சித்த யோகமும் அதற்கு பின்பான நேரத்தில் மரண யோகமும் உள்ளது. இன்றைய நல்ல நேரம் மதியம் 1:45 மணியிலிருந்து 2:45 மணி வரைக்கும் இருக்கின்றது. மாலையில் 7:30 மணியிலிருந்து 8:30 மணி வரைக்கும் நல்ல நேரம் இருக்கின்றது. இன்றைய சுப ஓரைகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது 6 மணி முதல் 7 மணி வரை காலை நேரங்களில் இதற்கு சுப ஓரை உள்ளது. பின்பு காலை 8 மணி முதல் 9 மணி வரை சுப ஓரையும், பின்பு காலை 11 மணியிலிருந்து மதியம் 12 மணி வரைக்கும் சுப ஓரை உள்ளது. மதிய நேரத்தில் 12 மணி முதல் 2 மணி வரைக்கும் சுப ஓரை இருக்கின்றது. மாலை நேரத்தில் 3 மணி முதல் 4 மணி வரைக்கும் சுப ஓரைகள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இன்றைய ராகு காலம் காலையில் 7:30 மணியிலிருந்து 9 மணி வரை, குளிகை நேரம் மதியம் 1:30 மணியிலிருந்து 3 மணி வரைக்கும், யமகண்ட நேரம் காலையில் 10:30 மணியிலிருந்து 12 மணி வரைக்கும் உள்ளது. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரக்காரர்கள் இரவு 8:40 மணி வரைக்கும் ரோகிணி நட்சத்திரம், அதற்கு பின்பாக மிருகசீர்ஷ நட்சத்திரம் இருக்கின்றது. இனி 12 ராசி பலன்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து விருச்சிகஸ்தானத்தில் ஆட்சி பெற்று அமர்வு பெற்றிருக்கின்றார். சந்திர பகவான் இன்றைய தினத்தில் ராசியிலிருந்து பாக்யஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக உள்ளார். பல்வேறு பாக்கியங்களை பெறக்கூடிய தினமாக இன்றைய தினம் உள்ளது. நல்ல முன்னேற்ற நிலைகள் நிறைந்திருக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது.
இன்றைய தினத்தில் அப்படின்னு பார்க்கும் பொழுது அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு பெயரும் புகழும் அதிகரிக்கக்கூடிய ஒரு தினம். உங்களுடைய பெயரில் அப்படின்னு பார்க்கும் பொழுது நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். நல்ல பெயர் வாங்கக்கூடிய ஒரு முன்னேற்றமான தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கின்றது. பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் ஆன்மீக ரீதியிலான விஷயங்களில் நாட்டங்கள் அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் எல்லாமே மிகுதியானதாக இருக்கின்றது. திருமணம் தொடர்பான முயற்சிகள் எடுக்கிறீங்க அப்படின்னா அது குறித்த பேச்சுவார்த்தைகளை எல்லாமே உங்களுடைய தந்தை, தந்தை வழி உறவுகள், ஒரு சில அந்நிய நபர்கள் இவங்க கிட்ட நடத்துறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே மிகுதியானதாக இன்றைய தினத்தில் உள்ளது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் வெளிநாடு பயணங்கள், வெளிநாடு தொழில், வேலை ரீதியிலான முயற்சிகள்லாம் இருக்குது அப்படின்னா இது குறித்த முயற்சிகள், ஈடுபாடுகள் இதெல்லாம் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி விஷயங்களில் ஈடுபடும் பொழுது உங்களுடைய மனைவி வழியிலிருந்தோ நண்பர்கள் வழியிலிருந்தோ உங்களுக்கு சப்போர்ட் கிடைக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. இன்றைய தினத்தில் பிஸ்னஸ் ரீதியிலான விஷயங்கள் குறித்த முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா அது குறித்து உங்களுடைய அப்பா கிட்ட பேச்சுவார்த்தைகள் நடத்துறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. ஆக மொத்தத்தில் இன்றைய தினத்தில் நல்ல விஷயங்கள், சுபமான விஷயங்கள், இது குறித்த பேச்சுவார்த்தைகள், முயற்சிகள் இதெல்லாம் அடங்கி இருக்கக்கூடிய தினமாக உங்களுக்கு இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் இன்றைய தினத்தில் பிங்க் நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் துர்க்கை அம்மன் வழிபாடு. ரிஷப ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து ருணரோக சத்துருஸ்தானத்தில் ஆட்சி பெற்று அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்தில் ராசியிலிருந்து அஷ்டமஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்தில் உங்களுடைய செயல்பாடுகளில் எல்லாம் நிதான நிலைகளை பின்பற்ற வேண்டிய அவசியங்கள் அதிகமாக இருக்கு. சிறிய அளவு உடல்நல பிரச்சனை தானே அப்படிங்கிற விஷயங்களை எல்லாம் இன்றைய தினத்தில் மறந்துடுங்க. ஏதாவது உடல்நலம் சார்ந்த தொந்தரவுகள் இருக்குதுன்னா நாம் உடனடியாக அந்த மருத்துவ ரீதியிலான முயற்சிகளை எடுக்க வேண்டிய தேவைகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு செலவினங்கள் அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் உள்ளது. வரவுக்கு மேலே இன்றைய தினத்தில் செலவுகள் அதிகமாகலாம். அதில் கவன நிலைகள் முக்கியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. ரோஹிணி நட்சத்திரக்காரங்களுக்கு எந்த ஒரு பொருளை அடுத்தவங்களுக்கு கொடுக்கறதாக இருந்தாலும், பொருளோ பணமோ அடுத்தவங்களுக்கு தர்றீங்க இல்லைன்னா அடுத்தவங்க கிட்ட இருந்து வாங்குறீங்கன்னா இன்றைய தினத்தில் அதை தவிர்க்கலாம். அதில் ஏதாவது பிரச்சனைகள், தொந்தரவுகள் இதெல்லாம் வருவதற்கு வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. ஒரு சிலருக்கு சட்ட ரீதியிலான பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டிய சூழல்களும் அதிகமானதாக இன்றைய தினத்தில் இருக்கும். இன்றைய தினத்தில் மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரங்களுக்கு எதிரிகள் வழியிலிருந்து தேவையில்லாத அச்சுறுத்தல்கள், பிரச்சனைகள் இதெல்லாம் வரலாம். குறிப்பாக அப்படின்னு பார்க்கும் பொழுது எதிர்பாலின நபர்கள் இருக்கிறாங்கன்னா அவங்க வழியிலிருந்து பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய சூழல்கள் வரலாம். அதனால் நண்பர்கள், அதாவது எதிர்பாலின நபர்கள், வேறு ஏதாவது எதிரிகள் சார்ந்த விஷயங்கள், கடன் சார்ந்த விஷயங்கள், இந்த மாதிரி எல்லா விஷயத்திலையும் நிதான நிலைகளை பின்பற்ற வேண்டிய அவசியங்கள் உள்ளது. வேலை செய்கிறீங்க அப்படின்னா வேலை இடங்களில் கவன நிலைகள் அவசியம். அங்கு ஏதாவது தொந்தரவுகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் இன்றைய தினத்தில் வெண்பட்டு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி தேவி வழிபாடு. மிதுன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்தில் ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கின்றார். இன்றைய தினத்தில் திருமணம் ரீதியிலான விஷயங்கள் குறித்த முயற்சிகளில் ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். எந்த வகையில் வரன் பார்க்கலாம் அப்படின்னு சொன்னால், இன்றைய தினத்தில் தந்தை வழி உறவுகள் இருக்கிறாங்கன்னா அவங்க வழியில், இல்லைன்னா நண்பர்கள் வழியில் மனம் விரும்பிய வரனே திருமண வரனாக அமையறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்தில் மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது கணவன் மனைவிக்கு இடையே இணக்கங்கள் அதிகமாக இருக்கும். நல்ல சூழல் இன்றைய தினத்தில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் இருந்த தம்பதியர்களுக்கிடையே இன்றைய தினத்தில் நெருக்கங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் நண்பர்கள் வழியிலான ஆதரவுகள் எல்லாம் உங்களுக்கு எல்லா விஷயத்திலையும் கிடைக்கும். திருமணம் சார்ந்த விஷயங்களாக இருந்தாலும், அப்படி இல்லைன்னா வெளிநாடு ரீதியிலான முயற்சிகளாக இருந்தாலும், பிஸ்னஸ் தொடர்பான முயற்சிகளாக இருந்தாலும், நண்பர்கள் வழியிலிருந்தோ உங்களுடைய பிள்ளைகள் வழியிலிருந்தோ ஆதரவுகள் எல்லாம் கிடைக்கக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக இருக்கின்றது. புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் ரீதியிலான முயற்சிகளில் நல்ல முன்னேற்ற நிலைகள், புதிதாக முயற்சிகள் எடுக்கக்கூடிய எண்ணங்கள் இதெல்லாம் நிறைந்திருக்கக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல முன்னேற்ற நிலைகளும் அதிகமாக இருக்கும், நன்மைகளும் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. சுப காரியங்கள் குறித்த முயற்சிகள் இருந்தால் இன்றைய தினத்தில் தாராளமாக எடுத்து செய்யலாம். வங்கி ரீதியிலான பேச்சுவார்த்தைகளில் எதிர்பார்த்த நல்ல முன்னேற்ற நிலைகளை அடையக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் இளம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் பெருமாள் வழிபாடு. கடக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சந்திர பகவான் ராசியிலிருந்து ருணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கின்றார். இன்றைய தினத்தில் எல்லா விஷயங்கள்லையும் நிதான நிலைகள் அவசியம். பேச்சுவார்த்தைகளில் நிதான நிலைகள் முக்கியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இன்றைய தினத்தில் புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு உடல்நிலை சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்தால் மருத்துவ ரீதியிலான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டிய சூழல்கள் வரலாம். இந்த மாதிரி மருத்துவ சார்ந்த செலவினங்களை செய்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. செலவினங்களை கட்டுப்படுத்த வேண்டிய சூழல்கள் உள்ளது. தேவையில்லாத செலவினங்கள் இருந்தால் முடிஞ்சளவு அதையெல்லாம் இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு பேச்சுவார்த்தைகளில் நிதானங்கள் அவசியம். கருத்து மோதல் பிரச்சனைகள், வாக்குவாதங்கள், வழக்கு சம்பந்தமான பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்குது. அதனால பேச்சுவார்த்தைகளில் நிதானங்கள் அவசியம். யாருடனான பேச்சுவார்த்தைகள்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய அம்மா வழியில் உறவு முறைகள், அண்டை அயலார்கள் இவங்க வழியில் பேச்சுவார்த்தைகள் எடுக்கும் பொழுது நிதானங்கள் அவசியம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி உறவு முறைகள் வழியிலிருந்து உங்களுக்கு ஏதேனும் செலவினங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் வேலை ரீதியிலான தேடுதல்கள், முயற்சிகள் இதெல்லாம் இருக்குதுன்னு சொன்னால் தாராளமாக அது குறித்த ஈடுபாடுகளை எடுத்து செய்யலாம். அதில் நல்ல முன்னேற்ற நிலைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்தில் உங்களுடைய ராசியான நிறம் வெண்மை நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் பார்வதி தேவி வழிபாடு. சிம்ம ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சூரிய பகவான் ராசியிலிருந்து சுகஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்தில் ராசியிலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய மதிப்பு மரியாதைகள் உயரக்கூடிய தினமாக இருக்கின்றது. இறை ரீதியிலான நாட்டங்கள் மிகுந்திருக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. பெண் தெய்வ வழிபாடுகளை எடுத்து செய்யுங்க. லக்ஷ்மி தேவி, அம்பாள் வழிபாடு, இந்த மாதிரி வழிபாடுகளை எடுத்து செய்யுங்க. பல்வேறு முன்னேற்ற நிலைகளை அடையக்கூடிய உன்னதமான தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. இன்றைய தினத்தில் மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு பூர்வீக சொத்து சார்ந்த விஷயங்கள் குறித்த எண்ண ஓட்டங்கள், முயற்சிகள் இதெல்லாம் இருக்கலாம். இந்த மாதிரி முயற்சிகள் எடுக்கும் பொழுது வெற்றியடையக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. அதுபோல பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு அரசியல் துறை சார்ந்த முயற்சிகள் எடுக்கிறீங்க, அப்படி இல்லைன்னா கலைத்துறை சம்பந்தமான முயற்சிகள் எல்லாம் எடுக்கிறீங்கன்னா இன்றைய தினத்தில் மிகுதியான வெற்றி நிலைகள் இருக்கும். இந்த மாதிரி முயற்சிகளை எடுங்க, நல்ல முன்னேற்ற நிலைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. புதிதாக முயற்சிகள் எடுக்கிறீங்கனாலும் இந்த துறையில் நீங்கள் இன்றைய தினத்தில் முயற்சிகளாக எடுத்து செய்யலாம். உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் குழந்தை பேறு சார்ந்த விஷயங்கள் வீட்டில் நடக்கலாம். அதனால் மன மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உங்களுடைய தந்தை வழி உறவுகள், நண்பர்கள் இவங்க எல்லாருக்கும் அதிக ஆதரவுகள் தருவீங்க. உங்களுடைய பிள்ளைகள் இருக்கிறாங்கன்னா உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள் வழியிலிருந்து, மாமனார் வழியில இருந்தெல்லாம் உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக இருக்கின்றது. நல்ல முன்னேற்ற நிலைகள் இன்றைய தினத்தில் இருக்கும். உங்களுடைய பிள்ளைகளுக்கு எதிர்பார்த்த லாப நிலைகள் கிடைக்கக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் இன்றைய தினத்தில் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு. கன்னி ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்தில் ராசியிலிருந்து சுகஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்தில் வீடு வாங்கக்கூடிய யோகங்கள் நிறைந்திருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதுபோல் வாகனங்கள் வாங்குறீங்கனாலும் யோகங்கள் அதிகமானதாக இருக்குது. இடம் வாங்க முயற்சிகள் செய்கிறீங்கனாலும் இன்றைய தினத்தில் தாராளமாக எடுத்து செய்யலாம். இது போல் சொத்து சேர்க்கைக்கான ஒரு உரிய உகந்த தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. இன்றைய தினத்தில் உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு சொத்துகள் வாங்க முயற்சிகள் எடுக்கிறீங்க, வாகனங்கள் வாங்க முயற்சிகள் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய குடும்ப நபர்கள் வழியிலிருந்து ஆதரவுகளை பெறக்கூடிய நபர்களாக நீங்கள் இருக்கிறீங்க. அது மட்டும் இல்லாமல் நல்ல முன்னேற்ற நிலைகளும் இன்றைய தினத்தில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியாக இருக்கின்றது. அதுபோல் ஹஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு டிகிரி படிக்கக்கூடிய மாணவர்களாக இருக்கிறீங்கன்னா படிப்பில் ஒரு நல்ல சூழல் நிலவுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. இனிமையான படிப்பு சூழல் இன்றைய தினத்தில் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமானதாக உள்ளது. உங்களுடைய அம்மா, உறவு முறைகள், அண்டைய இயலார்கள் இவங்களுக்கு எதிர்பார்த்த லாப நிலைகள் மிகுதியானதாக கிடைக்கக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் இருக்கின்றது. இவங்களுக்கு ஏதேனும் ஒரு நல்ல முன்னேற்ற நிலைகள் இன்றைய தினத்தில் இருக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு வீட்டில் சுபகாரியங்கள் சார்ந்த பேச்சுவார்த்தைகள் எல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. அதுபோல பண்ணை ரீதியிலான விஷயங்களில் ஒரு சிலருக்கு ஈடுபாடுகள் இருக்கும். உயர் ரக பண்ணையெல்லாம் வைக்கலாம் அப்படிங்கிற எண்ணங்கள், முயற்சிகள் இந்த மாதிரி விஷயங்கள்லையும் ஈடுபாடுகள் நிறைந்திருக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் லைட் கிரீன் கலரை பயன்படுத்துங்க.
வணங்க வேண்டிய தெய்வம் பெருமாள் வழிபாடு. துலாம் ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலேயே ஆட்சி பெற்று அமர்வு பெற்றவராக உள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்தில் ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்தில் புதிதான விஷயங்களில் முயற்சிகளும் செய்வீங்க. ஒரு சில காரியங்களில் வெற்றியடையக்கூடிய நல்ல தினமாகவும் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்குது. இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கின்றது. சித்திரை நட்சத்திரக்காரங்களாக இருக்கிறீங்கன்னா கலை சம்பந்தமான விஷயங்கள், சங்கீதம் குறிப்பான பார்க்கும் பொழுது சங்கீத துறையில், இசை சார்ந்த துறைகளில் நல்ல முன்னேற்ற நிலைகள் இன்றைய தினத்தில் இருக்கும். புதிதாக சங்கீதம், இசை சார்ந்த விஷயங்களில் கற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிற ஆர்வ நிலைகளும் உங்களுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் உள்ளது. சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு மனதளவில் தன்னம்பிக்கைகள் நிறைந்த தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. எடுத்த காரியங்களில் நல்ல முன்னேற்ற நிலைகளும் வெற்றி நிலைகளும் அமையக்கூடிய ஒரு சுபமான தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. ஒரு சிலருக்கு இடமாற்றம் செய்யலாமா அப்படிங்கிற எண்ணங்கள், முயற்சிகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. சிறு தூர பயணங்கள் போக வேண்டிய சூழல்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு நீங்கள் உங்களுடைய சகோதர சகோதரிகளுக்கு அதிக ஆதரவுகள் தருவீங்க. உங்களுடைய சகோதர சகோதரிகள், மாமனார், இவங்க இந்த இரண்டு உறவுகளுக்குமே பார்த்தீங்கன்னா ஏதேனும் லாப நிலைகள் இன்றைய தினத்தில் இருக்கும். எதிர்பார்த்த முன்னேற்ற நிலைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் மிகுதியானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இன்றைய தினத்தில் உங்களுடைய ராசியான நிறம் வெண்பட்டு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு. விருச்சிக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலேயே ஆட்சி பெற்று அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்தில் ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்தில் பண வரவுகள், பொருள் வரவுகள் உள்ளிட்ட வரவுகள் நிறைந்திருக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கின்றது. இன்றைய தினத்தில் விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு சிலர் மறைமுகமான விஷயங்களில் ஈடுபட்டுட்டு இருந்திருக்கலாம், ரகசியமான விஷயங்களில் ஈடுபட்டுட்டு இருந்திருக்கலாம். இந்த மாதிரி மறைமுகமான விஷயங்களில் ஈடுபட்டுட்டு இருந்த நபர்களுக்கு அதன் வழியிலிருந்து எதிர்பார்த்த நல்ல செய்திகளை பெறக்கூடிய வாய்ப்புகளோ, இல்லைன்னா அதன் வழியிலிருந்து ஏதேனும் லாபகரமான செயல்களோ நடக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கின்றது.
அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு வெளிநாட்டில் இருக்கிறீங்கன்னா வெளிநாட்டு ரீதியிலான பணவரவுகள் இன்றைய தினத்தில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. குடும்பத்தினருடனான சந்திப்புகள் எல்லாம் இன்றைய தினத்தில் உங்களுக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. குடும்ப நபர்களுக்கு அதிக ஆதரவுகள் தரக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. இன்றைய தினத்தில் கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு இனிமையான பேச்சுவார்த்தைகள் இன்றைய தினத்தில் உங்களிடம் காணப்படும். அது மட்டுமல்லாமல் முக வசீகரம் கிடைக்கக்கூடிய தினம். அழகான முக தோற்றங்கள் இன்றைய தினத்தில் இருக்கும். அலங்காரம் சார்ந்த விஷயங்களில் அதிக ஈடுபாடுகள் காட்டக்கூடிய வாய்ப்புகளும் மிகுதியானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. படிக்கக்கூடிய மாணவர்களாக இருக்கிறீங்கன்னா படிப்பில் அதிக நாட்டங்கள் காட்டுவீங்க. படிப்பில் ஒரு இனிமையான சூழல் நிலவக்கூடிய ஒரு தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. கலைகளில் ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். இசை, நடனம் இந்த மாதிரியான கலைகள் குறித்த முயற்சிகளில் உங்களுடைய ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். புதிதாக முயற்சிகள் செய்யக்கூடிய எண்ணங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் மிகுதியானதாக இன்றைய தினத்தில் உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் பிங்க் நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் விநாயகப் பெருமான் வழிபாடு. தனுசு ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து அஷ்டமஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்தில் ராசியிலேயே அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்தில் அப்படின்னு பார்க்கும் பொழுது எதிர்பார்த்த லாப நிலைகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கும். நல்ல முன்னேற்ற நிலைகளும் யோக நிலைகளும் நிறைந்திருக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கின்றது. இன்றைய தினத்தில் மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு மனதளவில் உல்லாசமான சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். ரொம்பவும் மனமகிழ்ச்சி நிறைந்திருக்கக்கூடிய ஒரு தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கின்றது. பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு நீங்கள் எது குறித்த விருப்பங்களாக அதிலெல்லாம் அடையணும்னு முயற்சி செய்கிறீங்களோ அந்த விஷயங்களை இன்றைய தினத்தில் அடைந்து காட்டக்கூடிய நபர்களாக இருப்பீங்க. அது குறித்த சிந்தனைகளும் அது குறித்த செயல்பாடுகளும் நிறைந்திருக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. விரும்பியபடி விரும்பிய விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு உன்னதமான தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கின்றது. உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு விரும்பிய பயணங்களாக இருக்கலாம், விரும்பிய பொருட்கள் வாங்குறதாக இருக்கலாம். இது குறித்த முயற்சிகள், ஈடுபாடுகள் இதெல்லாம் அதிகமானதாக இருக்கும். எந்த ஒரு செயல்பாடுகளாக இருந்தாலும் முயற்சிகளாக இருந்தாலும் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள் இருக்கிறாங்கன்னா அவங்க வழியிலிருந்து உங்களுக்கு ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. சங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுடைய ஈடுபாடுகள், தலைமை தாங்கக்கூடிய சூழல்கள் இதெல்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் மிகுதியானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் லைட் எல்லோ கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு. மகர ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலிருந்து சகோதர ஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்தில் ராசியிலிருந்து விரயஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்தில் சிறு சிறு விரய செலவுகளை செய்ய வேண்டிய சூழல்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. செலவினங்களை செய்யும் பொழுது கொஞ்சம் கட்டுப்பாடு நிலைகளும் முக்கியமானதாக இன்றைய தினத்தில் உள்ளது. உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு தொழில் ரீதியிலான விஷயங்கள் வழியிலான செலவினங்களை செய்ய வேண்டிய சூழல்கள் இன்றைய தினத்தில் உள்ளது. மாமியார் இருக்கிறாங்க, இல்லைன்னா தொழில் வழி நபர்கள் இருக்கிறாங்கன்னா அவங்க வழியிலான செலவினங்களை ஏற்க வேண்டிய சூழல்களும் இன்றைய தினத்தில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியானதாக உள்ளது. திருவோணம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான தொழில் முயற்சிகளை ஏற்படுத்தக்கூடிய எண்ணங்கள் வரலாம். இரண்டாவதாக இன்னொரு தொழில் முயற்சியை ஏற்படுத்தலாமா அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள், முயற்சிகள் இதெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கின்றது. தொழில் முறைகளை விரிவுபடுத்தக்கூடிய எண்ணங்கள் வரலாம். அதன் வழியிலான செலவினங்களை மேற்கொள்ள வேண்டிய சூழல்களும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் ஒரு சில மறைமுகமான விஷயங்கள், ரகசியமான விஷயங்கள் இதில் உங்களுடைய ஈடுபாடுகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. வெளிநாடு ரீதியிலான பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய எண்ணங்கள் ஒரு சிலருக்கு வரும். தொழில் முறைகளை வெளிநாட்டோடு தொடர்பு படுத்தக்கூடிய எண்ணங்களும் முயற்சிகளும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்தில் உங்களுடைய ராசியான நிறம் கிரே கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் ஹனுமன் வழிபாடு. கும்பராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்தில் ராசியிலிருந்து லாபஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். லாப நிலைகளும் யோக நிலைகளும் நிறைந்திருக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் உள்ளது. அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களுடைய மதிப்பு மரியாதை உயர்வதோடு மட்டுமல்லாமல் புகழ் கூடக்கூடிய தினம். இன்றைய தினத்தில் புகழ் பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. அதனால் புகழ் கூடக்கூடிய ஒரு நல்ல தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கின்றது.
சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் தந்தை வழியிலிருந்து லாப நிலைகள் இருக்கும். தந்தை வழி உறவு முறைகள், அந்நிய நபர்கள் இவங்க வழியிலிருந்து உங்களுக்கு ஆதரவுகள், லாப நிலைகள் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய சூழல்களும் மிகுதியானதாக இருக்கின்றது. பூர்வீக சொத்துகள் இருக்குது அப்படின்னா அந்த சொத்து சார்ந்த விஷயங்கள் வழியிலிருந்து எதிர்பார்த்த லாப நிலைகளை பெறக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் அரசியல் துறையில் இருக்கிறீங்க, இல்லைன்னா ஆன்மீகம் சார்ந்த பெரிய காரியங்களை எல்லாம் எடுத்து செய்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி துறைகள் வழியிலிருந்து எதிர்பார்த்த நல்ல முன்னேற்ற நிலைகளை அடையக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. மனதளவில் எது குறித்த விருப்பங்கள் எல்லாம் இருக்கோ அந்த நிறைவேற்றக்கூடிய சூழல்கள் இன்றைய தினத்தில் உள்ளது. விரும்பிய வெளிநாடு பயணங்கள், விரும்பிய புனித பயணம் போகக்கூடிய வாய்ப்புகள் இதெல்லாம் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கின்றது. இன்றைய தினத்தில் உங்களுடைய ராசியான நிறம் லைட் ப்ளூ கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் ஹனுமன் வழிபாடு. மீன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்தில் ராசியிலிருந்து தொழில் ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்தில் தொழில் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள், ஈடுபாடுகள் இதெல்லாம் அதிகமானதாக இருக்கும். ஆனால் உங்களுடைய தொழில் சார்ந்த இடங்களில் கவன நிலைகள், பாதுகாப்பு நிலைகள், தேவையில்லாத இடையூறுகள்லாம் வரலாம். அதனால் இதன் சார்ந்த பிரச்சனைகளை கையாள வேண்டிய சூழல்கள் இன்றைய தினத்தில் உள்ளது. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு தொழில் சார்ந்த எதிர் நபர்கள் வழியிலிருந்து பிரச்சனைகள் இருக்கக்கூடிய சூழல்கள் மிகுதியாக உள்ளது. இல்லைன்னா தொழில் முறைகள் வழியில் எதிர்பாராத வீண் செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கின்றது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் டிராவல் சம்பந்தமான தொழில் முயற்சிகளில் ஈடுபாடுகள் இருக்கும். உணவுத்துறை சம்பந்தமான தொழில் முயற்சிகளை எடுத்து செய்யக்கூடிய எண்ணங்கள், வாய்ப்புகள் இருக்கும். அழகு சம்பந்தப்பட்ட தொழில் முயற்சிகளில் ஈடுபாடுகள் நிறைந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இந்த மாதிரி துறைகளில் தொழில் தொடங்கக்கூடிய எண்ணங்கள் வரலாம். ஆனால் இந்த தொழில் முயற்சிகளில் இருக்கிறீங்கன்னாலும் இன்றைய தினத்தில் கவன நிலைகளும் எச்சரிக்கை நிலைகளும் அவசியமானதாக இருக்கின்றது. ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களுடைய மாமியார் இருக்கிறாங்கன்னா அவங்க வழியில் கவன நிலைகள் அவசியம். தொழில் வழி நபர்கள் இருக்கிறாங்கன்னா அவங்க வழியில் கவன நிலைகள் முக்கியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இந்த மாதிரி விஷயங்களில் கவன நிலைகளோடு செயல்பட வேண்டிய கட்டாயங்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் லைட் எல்லோ கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி வழிபாடு.
நம்ம சேனலில் சொல்லுகின்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.